லூசிட் கனவு வர வேண்டும் என்றால் முதல் காரியம், எனக்கு வர எல்லா கனவுகளும் எனக்கான மருந்து என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கனவே வா வா என்று சொல்ல வேண்டும். கனவே கலையாதே, ஏனென்றால் நீ என்னுடைய நண்பர், நீர் என்னுடைய தோழி என்று அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தோழியோ நண்பரோ இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குமோ, அதே போன்று கனவையும் பார்க்க வேண்டும். கனவு எனது ஆன்மா எனக்காக கொடுக்கும் மருந்து என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவுக்கு பயங்கரமான கனவு வருகிறதோ, எவ்வளவுக்கு எதிர்மறையான கனவுகள் வருகின்றனவோ, அந்த அளவிற்கு எனக்குள்ள இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்தி, மனதிலே இருக்கக்கூடிய தாங்கும் வலிமை அதிகரிக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய கனவு சிறிது சிறிதாக லூசிட் கனவாக மாறிவிடும். உங்களுக்கு லூசிட் கனவு வருகிறது அப்படின்னா, உங்களுக்கு கனவு வரும் பொழுதே, கனவு காணும் பொழுதே நான் கனவு காண்கின்றேன் என்ற ஒரு உணர்வும் இருக்கிறது. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு இருக்கும் அந்த கனவின் கதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருள், அந்த பொருளை உங்களால் மாற்றி அமைக்க முடியும். இப்ப உங்க கனவுல ஏதாவது எதிர்மறை காரியங்கள்லாம் இருக்குது, இது வர வேண்டாம்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப என்ன தெரியுமா செய்யணும்? அந்த நீங்கள் அந்த கனவு காண்கின்றேன் என்ற உணர்வு இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த நாள் யோசிக்கணும், இன்னைக்கு இரவு கனவு வரும் பொழுது எனக்கு இன்னும் நல்லா பாசிட்டிவாக வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவே அந்த கனவை நேர்மறையாக மாற்றி சிறிது சிறிது சிறிதாக உங்க வாழ்க்கையும் அதற்கு தகுந்தாற் போன்று மாறிவிடும். லூசிட் கனவிலே நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ அது வாழ்வாகவும் மாறிவிடும். சரிங்க, யாருக்கு இந்த லூசிட் கனவு அதிகமாக வரும், யாருக்கு அது சரியாக வராது? யாருக்கு எப்ப பார்த்தாலும் தன்னையே நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ, நான் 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 என்ற அந்த ஒரு சுயநலமும் ஒரு அகந்தையும் இருக்கிறதோ அவங்களுக்கு கனவுகள் எப்பொழுதுமே லூசிட் கனவுகளாக வராது. ஆகவே லூசிட் கனவு வந்துச்சுன்னா நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களிடையே இருக்கக்கூடிய அந்த சுயநலம் எவ்வளோக்கு எவ்வளோக்கு குறையுதோ அந்த அளவிற்கு நல்ல கனவுகள் வரும். நானும் வாழணும், மற்றவங்களும் நன்றாக வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த நல்ல எண்ணம் இருந்தால் உங்களுடைய கனவுகளும் நல்ல கனவுகளாக மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய அந்த எண்ணம் இருக்கிறதுல அது வந்து ஆழ் மனதில் பதிந்து ஆழ்மனதின் எண்ணங்களாக மாற வேண்டும்.